அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கிரிபண்டலாகே நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற கல்நேவ நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். மேலும் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிரிதொரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலில் இருந்து விடுதலை பெற்று வந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. 34 வயதுடைய குறித்த சந்தேக நபர் ராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் என்பதோடு அவர் கல்நேவ விசேட போலீஸ் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வைத்தியரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய பின்னர் அவரது 2 கையடக்க தொலைபேசிகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். மேலும் காணாமல் போன தொலைபேசியின் இருப்பிடம் குறித்து கிடைத்த சமிஞ்சைகளின் அடிப்படையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது அவுகண ரயில் நிலையம் அருகே கையடக்க தொலைபேசி சமிஞ்சைகள் இல்லாததால் அப்பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் கல்நேவ போலீஸ் விசேட குழுவினர் கல்நேவ எலப்பத்துகம பகுதியில் மறைந்திருந்த சந்தேக நபரை மடக்கி பிடித்துள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் 32 வயதுடைய பெண் வைத்தியர் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் பணிக்காக வைத்தியசாலைக்கு வந்துள்ளார். குறித்த வைத்தியர் தனது கடமையை முடித்துவிட்டு இரவு 7 மணியளவில் வைத்தியசாலையில் இருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் மட்டுமே வசிக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். வைத்தியர் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் நுழைந்த போது பின்னால் இருந்து வந்த நபர் திடீரென அவரது கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் வைத்தியரின் வாயை இறுக்கமாக கட்டி அவர் கத்த முடியாதபடி கட்டிய சந்தேக நபர் உத்தியோகபூர்வ இல்லத்தின் கதவை திறக்கச் சொல்லி வைத்தியரை வீட்டிற்குள் அழைத்து சென்று சத்தம் யாருக்கும் கேட்காதபடி கதவை மூடியுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் குறித்த பெண் வைத்தியரின் கைகளை கட்டி கண்களை கட்டி கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரியவந்துள்ளது. பின்னர் சந்தேக நபர் தப்பி ஓடிய நிலையில் வைத்தியரின் கைபேசியையும் திருடிச் சென்றுள்ளார். சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் வைத்தியசாலை வாட்டுக்கு வந்த வைத்தியர் தான் முகம் கொடுத்த சம்பவத்தை பற்றி அவரது தந்தைக்கு தொலைபேசியில் அழைத்து தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அனுராதபுரம் போலீசில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணையை மேற்கொண்டிருந்த போலீசார் விசேட குழுக்களை அமைத்து சந்தேக நபரை மடக்கி பிடித்துள்ளனர். இதற்கு முன்னர் இந்த சந்தேக நபர் கெக்கிராவ பகுதியில் நடந்த 4 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை திருடப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வழக்கு ஒன்று தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் ராணுவத்திலிருந்து சட்டவிரோதமாக விலகியவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் பட்டியலில் உள்ளாரா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.